அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி, சாரி அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு இல்லைங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை ஒருத்தவன் மிரட்டி பாலியல் வன்பு வன்புணர்வு செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே, தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுபொருளாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். மேபி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பேச பார்த்து ஒரு சில விஷயம் உங்களுக்கு தவறுதலாக கூட தெரியலாம். பட் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ that எப்படி சொல்கிறது, நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். போல வாங்க. அதாவது இருபத்தி மூணாம் தேதி நைட்டு இரவு ஏழு முப்பது மணிக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவனும் ஒரு மாணவியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்த டி தனசேகர் அப்படின்னு என்பவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வீடியோ எடுத்திருக்கான். அவங்கள வீடியோ எடுத்து அந்த பையனை துரத்தி விட்டுட்டு இவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான். அதாவது நீ வந்து பார்த்தா அப்படின்னா நான் சொல்கிறது எல்லாமே நீ கேட்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை எடுத்து உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு அனுப்பிடுவேன், உங்கள் அப்பாவுடைய நம்பருக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட ஐடி கார்டில் இருந்த அவங்க அப்பாவுடைய ஃபோன் நம்பர் எடுத்து அவன் சேவ் பண்ணிட்டு இருந்தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஹெச்ஓடி அல்லது அப்படின்னா உங்கள் டீனுக்கு ஃபார்வர்ட் பண்ணி ஒன்று காலேஜில் இருந்தே எடுத்து காலேஜ்லேருந்தே ஒன்று வந்து ரிமூவ் பண்ணிடுவேன், ஐ மீன் டெர்மினேட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்கான். மிரட்டி அந்த பையனை அங்கேருந்து துரத்தி விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தவறாக நடந்திருக்கான். அது சம்மந்தமாக அந்த பொண்ணு மிகவும் தைரியமாக யோசிக்காமல் அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கு. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க வந்ததுக்கப்புறமும் வர்றதுக்கு முன்னாடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஐ மீன் ஹண்ட்ரடில் பண்ணியிருப்பாங்க, இல்லை அப்படின்னா வெப்சைட் மூலியமாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக டேரெக்டாக போயிட்டு அந்த பெண்ணை பார்த்து ரிட்டனில் கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கியிருக்காங்க. ரிட்டனில் கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கிட்டு உடனடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த ஆக்ஷன், ஐ மீன் அடுத்த அடுத்த ஆக்ஷன் எடுத்து சந்தேகப்படும்படியான இந்த டி தனசேகர் அப்படி என்றவனை விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்க பார்த்து அவன் ஃபோன்லாம் வாங்கி செக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நான் வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, வாங்கி ஃபோன்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே ஃபோனில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிட்டாங்க. இது வந்து எதனால் அப்பயே அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா பட் கன்ஃபர்மேஷன் கிடையாது. அதுக்கப்புறம் சிசிடிவியில் பார்க்க பார்த்து ஃபேஸ் சரியாக தெரியல. என்ன ரீசன்னா இவன் சிசிடிவியில் போக பார்த்து ஃபேஸ் வந்து மறைச்சிட்டு போயிருக்கான், அதாவது அந்த ரோட்டில். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்ன அடையாளங்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவனை ஐடென்டிஃபை பண்ண சென்ஸ் அவன் மேலே சந்தேகம் இருந்துச்சு. ஸோ அந்த சந்தேகத்துக்காக வந்து அவனை திரும்ப ஸ்டேஷனுக்கு வர வச்சு அந்த ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ஐடி டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. I T department sense cyber crime அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த ஃபோனை ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு ரெக்கவரி பண்ணி பார்க்க பார்த்து தான் இது வந்து மாட்டிக்கிட்டான். மெயின் வைல் அதுக்குள்ளே அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு ப்ளஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு ஆல்ரெடி சந்தேகம் வந்துச்சு இல்லைங்களா. ப்ளஸ் அது இல்லாமல் காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவனை வீடியோ கால், ஐ மீன் அந்த பொண்ணுக்கு வீடியோ கால் பண்ணி இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவனுடைய வீட்டை வீட்டு சைடெலாம் போய் விசாரிச்சிருக்காங்க. ஐ மீன் அவங்க தம்பிக்கிட்ட விசாரிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இஷ்யூ வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல. அவங்க தம்பி என்ன பண்ணியிருக்காரு, ஆமாம் இவன் அந்த வேலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவன் வந்து அன்னைக்கு ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி டைப்பில் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, இவன் வீட்டில் ஒளிச்சு வச்சிருந்த அந்த டிஷர்ட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து அவங்க தம்பி வந்து காவல்துறையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நன்றியை சொல்லலாம், பாராட்டு தெரியல, பட் நன்றி வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம அண்ணன் அப்படிலாம் பார்க்காம இவன் பண்ணது தப்பு, இந்த பொறுக்கி பையன் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல், ஒரு சில பேர் அடித்து கேட்டு கூட பண்ணுவாங்க, பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் டீசெண்டாக என்ன நடந்ததோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. பட் இவன் அந்த காலேஜ்குள்ளே எப்படி போனான், அவ்வளோ பாதுகாப்பு உள்ள காலேஜ், ஸோ அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கூட இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வரும். ஸோ அதை பற்றி நம்ம இதிலே வந்து பார்த்துடலாம். இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜ் நியர்பை ஏரியாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கான். ஸோ அந்த பிரியாணி கடை வச்சுக்கிட்டு ஸோ அங்கே இருக்க ஒரு சில ஏரியாலாம் பழக்கமாக இருக்கும். ஏரியானா அந்த ஏரியா இந்த சென்ஸ் அங்கே இருக்கவங்க கிடையாது, அந்த ஏரியா வந்து இவனுக்கு நல்ல ஃபெமிலியராக இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் இவனோட இரண்டாவது மனைவி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ டெம்பரரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுற காரணத்தால் இவங்களை கூட்டு போய் வர்றது இந்த மாதிரி வந்து பார்த்து அந்த இடத்த எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் அது இல்லாமல் அந்த கேம்பஸுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உடஞ்ச மதில் சுவர் இருக்கும், இல்லை மதில் சுவர் சின்னதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டான இன்ஃபர்மேஷன் தெரியல, இது ரெண்டுல ஏதோ ஒன்று தான். ஸோ அது மூலியமாக தான் அவன் உள்ளே வந்திருக்கான். அது மூலியமாக உள்ளே வர பார்த்து தான் இவங்க ரெண்டு பேரும் அவங்க தனியாக பேசிகிட்டு இருக்க பார்த்து அவங்கள வீடியோ எடுத்ததா வீடியோ எடுத்து மிரட்டி அந்த பொண்ணை அந்த பையனை வந்து துரத்தி விட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பாக நடந்திருக்கான். ஸோ இதில் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் வந்த உடனே இது எல்லாமே நடந்துடுச்சு. ஸோ இதில் வந்து ஒரு சில விஷயம் வந்து எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் வந்து நடந்துடுச்சு, இதை எப்படி வந்து தடுக்க முடியுமா, காவல்துறையால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில ப்ரெஸ்பெக்ட்லேருந்து பார்க்க பார்த்து தடுக்க முடியும், ஒரு சில ப்ரெஸ்பெக்ட்லேருந்து பார்க்க பார்த்து கண்டிப்பாக இது கஷ்டம் அப்படின்னு தோணுது. நம்ம சிசிடிவி இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்புகளை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குற்றவாளி யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஒர்க் ஆகும். ப்ளஸ் அது இல்லாமல் இன்னும் ஒரு சில கேள்விகள் என்ன வருது அப்படின்னா, மொத்தமாக எழுபத்தாறு சிசிடிவி கேமரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியில் இருந்திருக்கு. ஆனால் ஒர்க் ஆனது வெறும் ஐம்பத்தி நாலு மட்டும்தான் ஒர்க் ஆயிருக்கு. ஸோ இதில் அந்த நிர்வாகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிர்வாகம் அவங்க என்ன தான் இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மேபி புயல் புயல் இப்போ ஃபெங்கல் புயல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. பட் அது கூட அந்த டைம்ல வந்து அந்த அளவுக்கு இம்பாக்ட் கிடையாது, அந்த அளவுக்கு சென்னையில் இம்பாக்ட் ஆகலை. பட் இருந்தாலும் ஒரு ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டியில் ஒரு கேமரா ஒர்க் ஆகலை அப்படின்னா கூட அதை இமீடியட்டாக வந்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா அது ஒரு சின்னதாக ஒரு பத்து ஏக்கரில் இருக்க இடம் கிடையாது, கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே இருக்கிற இடம். நூறு ஏக்கரில் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம் இருக்கும். மீதி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மரம், பொதாறு ப்ளஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமரா எழுபத்தாறு கேமரா போதும் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பத்தாது. பட் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் இது இந்த இந்த விஷயம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை சுற்றி இருக்க மதில் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, மதில் சுவர்லேயும் நீங்கள் கேமரா வச்சு உள்ளே யாரும் வராத அளவுக்கு நீங்கள் வந்து அதை பாதுகாப்பு கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கையாகவே அதை நம்ம முன் வச்சுக்கலாம். யாராவது பார்த்தீங்க அப்படின்னா இதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள், பிரச்சனை. அடுத்தது அந்த தனசேகர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டான் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவன் மேலே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி கேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. பட் இந்த ஒரு கேஸ் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு கேஸு, ஸோ அந்த மாதிரி கேசஸ் தான் இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி பதினாலில், அதாவது இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய எதிர்கட்சியான அதிமுக அவங்களுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே அண்ணா யூனிவர்சிட்டியில் வாக்கி டாக்கி வச்சுக்கிட்டு மூணு தடவை நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மிரட்டி செயின், மோதிரம் இது எல்லாமே வாங்கியிருக்கான். செகண்ட் டைமும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் நடக்க பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓகே இது வந்து ரிப்பீட்டடாக அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு உதச்சி எடுத்துகிட்டு போய் ஸ்டேஷனில் விட்டுருக்காங்க. பட் ஆனால் அந்த டைம்லையும் அந்த பெண்களுக்கும் இவன் பாலியல் ரீதியான தொந்தரவுகள் கொடுத்துருக்கான் அப்படின்றது தான் வந்து வெளியில் வரக்கூடிய நியூஸ். ஆனால் அந்த டைமில், அதாவது இரும்பு பெண்மணி, துரும்பு பெண்மணி, செல்வி என்று அழைக்கும் அம்மா ஜெயலலிதா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆட்சியில் என்ன கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வழிப்பறி கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இருபத்தி இருபது கேஸ் கிட்ட இவன் மேலே வந்து ரிப்பீட்டாக இருக்குது. அதில் ஆறு கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் வந்து யாரு சொல்கிறாங்கன்னா நம்ம அருண் ஐபிஎஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து சொல்கிறாரு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு அந்த டைமில் ஒரு கால் வந்துச்சு, அந்த டைமில் ஒரு கால் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை அட்டன் பண்ணி சார் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நான் வந்து மெ மிரட்டி அனுப்பி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னதாகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எஃப்ஐஆர்லும் வந்து இருக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா இது காவல்துறையால் ஏதாவது பண்ணி டெலிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலில் வருது. ட்ராய் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனுடைய கண்ட்ரோலில் வருது. அந்த ட்ராய்ன்ற ஆர்கனைசேஷன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது directly reporting to central government. State கவர்மெண்ட்டால் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அது பண்ணவே முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி சென்னையில் டெலிகாமில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு டெல ஒரு ஒரே ஒரு இதில் மட்டும் நான் ஏர்டெல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஏர்செல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஏன் வந்து வோடஃபோன்லையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு மூணு டெலிகாமில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்கிறேன். நம்ம அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் நான் ஒர்க் பண்ண என்னோட டெசிக்னேஷனுக்கே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு ஒரு four digit to five digit sorry first five digit number தான் எங்களால் வந்து வியூ பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே வியூ பண்ண முடியாது. ஈவன் ஏர்டெல்லாக இருக்கட்டும், வோடஃபோனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். இது நம்பர் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி, அதுவும் financial dispute financial dispute in the sense இப்போ பில்லை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமர் இல்லை நான் இவ்வளோ கால்லாம் பண்ணல, நான் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு தான் கால் பண்ணுறேன். நான் இப்போ சொல்லலை, நான் சொல்கிறது டூ தௌசண்ட் டுவெல் ஃபோர்டீனில் சொல்கிறேன்.
Two thousand two thousand twelve to two thousand seventeen அந்த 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 டைமுக்குள்ளே சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நம்பர்ஸ் வந்து எங்களால் பார்க்க முடியாது. கஸ்டமர் ஒரு ஃபினான்ஷியலாக எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, நான் வந்து இந்த மாதம் வந்து ஒரு நூறு கால்ஸ் தான் பண்ணேன், பட் ஆனால் எனக்கு முந்நூறு கால்ஸ் கிட்ட எனக்கு காமிக்குது அப்படின்னு சொன்னார்னா அப்போ அந்த சிடிஆருக்கு நாங்கள் மெயில் பண்ணுவோம். மெயில் பண்ணி அது வர்றதுக்கே செவன் டேஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் சொல்கிறது சரி, கஸ்டமருக்கு வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவோம். சார் இது எல்லாமே நீங்கள் கால் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸ், இந்த டைமில் பண்ணியிருக்கீங்க, இந்த டைமில் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் செக் பண்ணிப்பார், பிரச்சனை இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கால்ஸில் வந்து டிஸ்பியூட் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸாலேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாலேயோ டெலிட் பண்ண முடியுமா, நம்பர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அங்கே தான் வந்து இது சம்மந்தமாக அவங்ககிட்ட விசாரிக்க பார்த்து அவன் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சார் நான் சொன்னேன், பட் அந்த டைமில் நான் அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக ஏரோப்ளேன் மேட் போட்டு எனக்கு கூட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை டாமினேட் பண்ணுறதுக்காக நான் அந்த மாதிரி சொன்னதா அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு அப்படின்னா அதனுடைய சீரியஸ்னஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன எதனால் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அவங்க போகிற போக்கில் வந்து சொல்லிட்டு போக முடியாது. போகிற போக்கில் இப்போ நான் சொல்லலாம், ஒரு நியூஸ் சேனல் சொல்லலாம், நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சொல்லலாம், அரசாங்கம் எதிர்கட்சிகள் கூட சொல்லலாம், அரசாங்கமும் ஆளுங்க அரசு அரசாங்கமும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு இம்பாக்ட் ஆகும். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அது மட்டும் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனை கைது பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் ஆஜர் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் ஆஜர் பண்ணி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஐ மீன் கோர்ட்டில் ஆஜர் பண்ணுறதுக்கு அவனுக்கு கூட்டு போக பார்த்து ஆஸ் யூஷுவல் வழுக்கி விழுந்து ஒரு கை ஒரு கால் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஒரு கை ஒரு கால் இல்லை, ரெண்டு கை ரெண்டு கால் ப்ளஸ் அதுக்கு நடுவில் இருக்கிறதும் உடஞ்சிருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். முடிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி நாய்களை தாராளமாக என்கவுண்டர் கூட நீங்கள் பண்ணலாம். நான்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கவுண்டர் ஒரு சில விஷயத்தில் ஆதரிக்க மாட்டேன் இந்த மாதிரி நாய்களுக்கு. ஏன்னா இப்போ ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேசஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாலு பேரை சுட்டு தள்ளலாம், தப்பு இல்லை. இருந்தால் என்ன பண்ண போகிறான் சொல்லுங்கள். இவன் அடுத்தது திரும்ப ஜாமீனில் வருவான், ஜாமீனில் வந்து என்ன பண்ணுவான், திரும்ப இதே வேலையை பண்ண மாட்டான்றதுக்கு நியாயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக இவனெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவனெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாவம்லாம் பார்க்க வேண்டிய பாவம்லாம் பார்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு ஆகுது. அந்த பொண்ணுக்கு மிஞ்சி மிஞ்சி போனோன்னு ஒரு எயிட்டி டூ ஒரு டுவெண்ட்டி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். பட் அந்த பொண்ணை மிரட்டி இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னா நம்ம ஏன்னா இவனை மட்டும் நம்ம இவன் மேலே வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு இருக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவனெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு ஒரு படத்தில் வந்து வடிவேல நிற்க வச்சு எல்லாமே கொட்டுவாங்க பார்த்தீங்களா தலையில், அந்த மாதிரி இவனெல்லாம் நிற்க வச்சு செருப்பை கொடுத்து சென்னையில் இல்லை முடிஞ்சால் தமிழ்நாட்டில் இருக்க இதுக்கு வந்து ஒரு வாலண்டியர்ஸ் டீமே கூட போடலாம். போட்டு யாரெல்லாம் வந்து இவன் செருப்பால் அடிக்கணுமோ அந்த மாதிரி நிற்க வச்சு செருப்பால் கூட நடுத்தர நிற்க அடிக்க அடிக்க வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இதில் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி அது உங்களுடைய ப்ராஸ்பெக்ட்லேருந்து பார்க்கும்போது அது தப்பாக கூட தோணலாம். அது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, காலேஜுன்றது வந்து படிக்கிறதுக்காக மட்டும்தான், கவர்மெண்ட் சென்னையில் அந்த ப்ரைம் லொக்கேஷனில் படிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்து அங்கே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தாராளமாக லவ் பண்ணலாமா பேசலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பேசிக்கலாம், லவ்லாம் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் நீங்கள் தனியாக போய் பே பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்கிறேன், ப்ளேம் பண்ணுறது அந்த பொண்ணை மட்டும் ப்ளேம் பண்ணல, அந்த பையனையும் சேர்த்து தான் ப்ளேம் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போவது பெண் தான். நம்ம ஆண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம அறிவுரை சொல்கிறோமோ அதே மாதிரி பெண்களுக்கும் அறிவுரை சொல்லணும். நீங்கள் அவங்க கூட நம்பி நீங்கள் போகிறீங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி தவறுதலாக நடக்கக்கூடாது, நடந்துடுச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போவது அதிகமாக நீங்கள் மட்டும்தான். நம்ம ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் வந்து நம்ம சொல்லலாம், இது வந்து ஒரு ஆண் மேலே இருக்க தவறு, ஏன் அந்த ஆண் வந்து இங்கே தப்பு சொல்ல மாட்டோமா அப்படின்னு கேட்டால் எல்லா ஆண்களுமே அப்படி கிடையாது. கரெக்டாக? இவனை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டு ரிப்பீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையாக இருந்துகிட்டு இருக்கான். ஸோ கரெக்டுங்களா? ஸோ இவன் யாராவது சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா இவன் அதை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பான். இவன் மேலேயும் எந்த அளவுக்கு தப்பு இருக்கோ, உங்களுக்கு லவ் பண்ணுறீங்களா தாராளமாக லவ் பண்ணு, பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் லவ் பண்ணுறதுக்கு இடம் ஒன்று இருக்குது. கரெக்டாக? நீங்கள் லவ் பண்ணுறீங்க, உண்மையாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுங்க, இந்த மாதிரி நான் ஒரு போய் லவ் பண்ணுறேன், நான் அவன்கிட்ட பேச போகிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணுறது உண்மையான லவ்வாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லை எத் உண்மையான லவ் இல்லை எதுவாக வேணா இருக்கணும், பிரச்சனை கிடையாது. அதுக்குன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுக்கான இடம் காலேஜ் கிடையாது. நீங்கள் லவ் பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதற்கான இடம் வேறு இடம் நிறையா இருக்குது. நீங்கள் காலேஜில் லவ் பண்ண வேணாம்லாம் சொல்ல மாட்டோம். பட் தனியாக போய் பேச தனியாக தனியாக அந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய செக்யூரிட்டி லேப்ஸ் லேப்ஸ். அது நீங்கள் போயிட்டு வந்து அங்கே லவ் பண்ண போகிறீங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக போய் லவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு ரெண்டு காவல்துறை போட்டுலாம் அங்கே நிற்க வைக்க முடியாது. கரெக்டுங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு. முக்கியமாக சொல்கிறேன், இந்த பசங்க கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து தனியாக போகிறது அந்த வேலைலாம் வந்து தயவு செய்து பொண்ணுங்க வச்சுக்காதீங்க. என்னன்னா எல்லா பசங்களும் அப்படி கிடையாது, ஒரு சில பேர் அப்படி இருந்தாலும் அதனால் பாதிக்கப்பட போவது பெண்கள். நான் பெண்களை திரும்ப திரும்ப ப்ளேம் பண்ணுறேன்னு சொல்ல, நான் ஆண்களை செருப்பால் அடிக்கணும்னு நான் சொன்னேன். எவன் இந்த மாதிரி பண்ணுறானோ அவனை செருப்பால் அடிங்க. அந்த பையன்கிட்ட சொல்லுங்க, டேய் நம்ம தான் லவ் பண்ணுறோம்ல, நீ உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போ, உங்கள் அப்பா அம்மாட்ட இன்ட்ரோ பண்ணு, உங்கள் வீட்டில் பேசுவோம், உங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் சொல்லிட்டு நம்ம வெளில போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு நீங்கள் வாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுங்க ஃபஸ்ட்டு. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பேசினா மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது லவ் பண்ண வேணாம், வீட்டில் சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தாராளமாக லவ் பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வரப்போகிறதே கிடையாது. நீங்கள் வீட்டில் சொல்லாமல் லவ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் லவ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது காலேஜ் கேம்பஸ் உள்ள தனியாக போய் லவ் பண்ணணும், அதுக்கு காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் காவல்துறை அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்காது. காவல்துறைக்கு பட் கண்காணிச்சிருக்கணும் அவன். காவல்துறைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணல. காவல்துறை மேலேயும் லேப்ஸ் இருக்குது, உங்கள் மேலேயும் லேப்ஸ் இருக்குது, அவன் மேலே டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் லேப்ஸ் இருக்குது. ஏன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு தனியாக இருந்த பொண்ணுங்களை வீடியோ எடுத்ததே ரொம்ப ரொம்ப கேவலமான செயல் அது. பட் அந்த கேவலமான செயலுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், இதற்கான காரணம் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் மேலே தான் தப்பு இருக்குது. பட் நான் சொல்கிறது இது நான் தப்பு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காம நான் சொல்கிறது வேலிட் பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது தவறு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தது இந்த எதிர்கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதில் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து வச்சுருக்காங்க இவர், அதனால் திமுக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வீடியோ ஃபோட்டோஸோடு வரப்போகிறேன். பிஜேபியிலேருந்து ஏடிஎம்கேலேருந்து இவங்க ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் முக்கியமாக நேற்று சென்னை காலேஜுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணார் இல்லைங்களா, மெயின் ரோடு குமார், சொன்னால் தெரியும் நினைக்கிற எல்லாருக்கும், டி ஜெயக்குமார் அவருடைய ஆடியோ முதற்கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு அடுத்த வீடியோவில் வர. Stay tuned for some times. Thank you.